முள்ளிவாய்க்கால் மண்ணில் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம். வடக்கு இளைஞருக்கு வெளிநாட்டு ஆசை காட்டி பண மோசடி, எச்சரிக்கும் போலீசார். வரலாற்றில் முதன்முறையாக சிலம்பம் போட்டியில் யாழ் மாணவர்கள் சர்வதேச ரீதியில் சாதனை. அர்ச்சுனா எம்பிக்கு கராத்தே தெரியும், எச்சரித்த கடற்தொழில் அமைச்சர். வெளிநாட்டு வேலைவாய்ப்பினூடாக ஏழு பில்லியன் டாலர் வருமானத்தை எதிர்பார்க்கும் இலங்கை. ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய மாவட்ட தலைவர்கள். வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக ஆசை வார்த்தைகளை கூறி இளைஞரை ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவங்கள் வடக்கில் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாடுகளுக்கு சட்டவிரோதமான முறைகளில் ஆட்கடத்தலில் ஈடுபடும் முகவர்கள் இளையோரை இலக்கு வைத்து அவர்களை சமூக ஊடகங்கள் ஊடாக அணுகி ஆசை வார்த்தைகளை கூறி பெருந்தொகையான பணத்தினை பெற்று மோசடி செய்து வருகின்றனர். இது தொடர்பில் யாழ்ப்பாணம், மானிப்பாய், கிளிநொச்சி உள்ளிட்ட போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. வெளிநாடு செல்வதற்கு வங்கிக் கணக்கில் பெருந்தொகை பணம் வங்கிக் கணக்கில் இருப்பில் இருக்க வேண்டும் என கூறி வங்கிக் கணக்கு இலக்கங்களை பெற்று அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை பெற்று வங்கியில் உள்ள பணத்தினை மோசடியாக கும்பல் பெற்றுக்கொண்டு தலைமறைவாகி வருகிறது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வெளிநாடு செல்ல காத்திருக்கும் இளைஞர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மற்றும் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட வெளிநாட்டு முகவர்கள் ஊடாக பயண ஏற்பாடுகளை செய்து சட்ட ரீதியான முறையில் செல்ல வேண்டும். இது தொடர்பில் இளைஞர் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்பட்டாலே இவ்வாறான மோசடி சம்பவங்களில் இருந்து அவர்கள் தப்பிக்கொள்ள முடியும். இல்லையெனில் பெருந்தொகை பணத்தினை இழக்க நேரிடும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய மாவட்ட தலைவர்கள் மாவட்ட தலைவர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கும் நிகழ்வு நேற்று பாராளுமன்றத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான கௌரவ சஜித் பிரேமதாச அவர்கள் இந்நியமன கடிதங்களை வழங்கி வைத்தார். இதன் பிரகாரம் மாத்தளை மாவட்ட தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி ரோஹிணி குமாரி விஜயரத்ன கவிரத்ன அவர்களும், அனுராதபுரம் மாவட்ட தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் ரோகன பண்டார அவர்களும், புத்தளம் மாவட்ட தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் கெக்டர் அப்புகாமி அவர்களும், காலி மாவட்ட தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக்கு அவர்களும், கம்பகா மாவட்ட தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருண அவர்களும், குருநாகல் மாவட்ட தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார அவர்களும், களுத்துறை மாவட்ட தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா அவர்களும் நியமிக்கப்பட்டனர். ஏனைய மாவட்டங்களுக்கான அடுத்த தொகுதி நியமனங்கள் கிட்டிய நாட்களில் வழங்கி வைக்கப்பட உள்ளன. இந்த நிகழ்வில் கட்சியின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார அவர்களும் பிரசன்னமாகியிருந்தார்.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் நினைவுமுற்ற வளாகத்தில் முன்னாள் போராளியொருவர் பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நீதி கிடைக்கும் வரை சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டத்தை நேற்று காலை ஆரம்பித்துள்ளார். ஒரு காலினை இழந்த முன்னாள் போராளி அழகரத்தினம் வனகுலராசா நேற்றைய தினம் காலை ஏழு மணிக்கு முள்ளிவாய்க்கால் நினைவு முற்ற வளாகத்தில் இந்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை மட்டுமின்றி உலக நாடுகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அவர் இந்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். பத்து அம்ச கோரிக்கைகள் பின்வருமாறு: தமிழர்களுக்கு தனி அரசாங்கம் அமைக்கப்பட வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும். மாவீரர் துயிலும் இல்லங்களில் அமைக்கப்பட்டுள்ள இராணுவ முகாம்கள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். தமிழின துரோகிகள் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும். உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். பிரதேசவாசம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இல்லாதவர்கள் இருந்ததாக கூறி வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் சக போராளிகளை காரணம் காட்டி பணம் வசூலித்து போராளிகளை ஏமாற்றி சுற்றுலா விடுதி, தோட்டம், பண்ணை அமைத்து வேலை செய்யும் பணியாளர்களுக்கு சரியான சம்பளம் வழங்காமல் இருப்பதை நிறுத்தி அவர்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு இருநூறு ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கப்பட வேண்டும். முதியோர் மற்றும் இளையோர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். காணி மற்றும் வீடு இல்லாதவர்களுக்கு காணி வீடு வழங்கப்பட வேண்டும். இலங்கையில் பிச்சை எடுப்பவர்களின் வீதம் அதிகரித்துள்ளதால் பிச்சை எடுப்பவர்கள் இல்லாத நிலை உருவாக்கப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்று லட்சத்தி நாற்பதினாயிரம் இளைஞர்கள் அளவில் தொழிலுக்காக வெளிநாடு செல்வதற்கு எதிர்பார்ப்பதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்கோ தெரிவித்துள்ளார். அதற்காக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதிபடுத்தும் நிறுவனங்களுக்கு பாரிய பொறுப்பு காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று லட்சத்தி நாற்பதினாயிரம் இலங்கை தொழிலாளர்களை வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக அனுப்புவது குறித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அனுமதி பத்திரம் பெற்ற பிரதிகளுக்கு தெளிவுபடுத்தும் முதலாவது நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பின் ஊடாக ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் புலம்பெயர் தொழிலாளர்களின் வருமானமாக எதிர்பார்க்கப்படுவதாக இதன்போது கருத்து தெரிவித்த பொது முகாமையாளர் டிடிஜி சேனநாயக்க சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மூன்று லட்சத்தி பதினான்காயிரம் இலங்கையர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக புலம்பெயர்ந்துள்ளதுடன் அந்த வருடத்தில் ஆறு தசம் ஐம்பத்தி ஒரு அமெரிக்க டாலர் வருமானம் கிடைத்துள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று தெற்கில் அமைந்துள்ள வேலுப்பிள்ளை செல்லம்மா இலவச கல்வி நிலையத்தின் மாணவர்கள் இந்திய அணியுடன் சேர்ந்து ஓவின் சர்வதேச ரீதியில் சிலம்பம் போட்டியில் பங்கு பெற்று முக்கிய வெற்றியை பெற்றுள்ளனர். குறித்த சாதனையை இவர்கள் நிகழ்த்தியதற்காக இலவச கல்வி நிலையத்தின் நிர்வாக இயக்குநர் வேலுப்பிள்ளை தேவேந்திரா அவர்களால் கௌரவிக்கப்பட உள்ளனர். அவர் தற்போது நோர்வேயில் வசிக்கின்றார். கடந்த ஏழு மற்றும் எட்டாம் திகதிகளில் நுவரேலியாவில் அமைந்துள்ள முனிசிபல் கவுன்சில் இன்டோர் ஸ்டேடியமில் சர்வதேச ரீதியில் நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் வடமராட்சி கிழக்கின் மாணவர்கள் பெரும் சாதனை படைத்துள்ளனர். இந்த வெற்றிக்காக பங்கு பெற்றிய மாணவர்களையும் அவர்களுக்கு பயிற்சி அளித்த யாழ் மாவட்ட கராத்தே சங்கத்தின் தலைவரும் கல்வி நிலையத்தின் கராத்தே மற்றும் சிலம்ப பயிற்றுவிப்பாளருமான கமலேந்திரன் அவர்களையும் கௌரவிக்கப்பட உள்ளனர். இந்த கௌரவிப்பு நிகழ்வு எதிர்வரும் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை கல்வி வளாகத்தில் நடைபெறவுள்ளது. இந்த சாதனையை பெற்று வடமராட்சி கிழக்கு பள்ளிகளில் முதன்முறையாக சர்வதேச சிலம்ப போட்டியில் வெற்றி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு கராத்தே தெரியும் என்றும் அவரை பற்றி ஊடகங்களில் கதைத்து அவரை மேலும் சிக்கலுக்குள் தள்ளாதீர்கள் என ஊடகவியலாளர்களிடம் கடற்தொழில் அமைச்சர் இ சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடல் நேற்றைய தினம் இடம்பெற்றது. கலந்துரையாடல் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெறவுள்ளது. அதேவேளை குறித்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கலந்து கொள்ளாதமை குறித்து கேட்டபோதே அவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பாவம், அவரை கைது செய்யக்கூடாது. என்கிட்ட அவர் நல்ல கராட்டியெல்லாம் பழகியிருக்கார். அவர் கைது செய்து அவர் மேலும் மேலும் சிக்கலுக்குள்ளாய்க்கால் வாங்கி நீங்கள் ஊடகவியலாளர்களும் அதிகமாக பேசி வேறு எதுவும் அவருடைய ப்ரௌன் பெல்ட்டில் எதுவும் பிரச்சனையை சந்திக்காதீங்க. அது சம்பந்தமாக போலீஸ் தான் முடிவு எடுக்கணுமே தவிர நாங்கள் இல்லை.